அதிமுக பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவராகவே விலக வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஓ PANNERSELVAM தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்த போது அவரிடம் OPS மீண்டும் அதிமுகவில் இணைக்க சாத்தியம் உள்ளதா என கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி, அதிமுக அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்தியவர் OPS, அவரை கட்சியில் இணைக்க முடியாது என திட்டவட்டமாக கூறினார். இந்த நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவராகவே விலக வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் ஓ PANNERSELVAM தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பேசும்போது, ஒற்றை தலைமை வந்தால் அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெறுவேன் என்று எடப்பாடி பழனிசாமி கூறினார். ஆனால் ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறவில்லை. பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவராகவே விலக வேண்டும், இல்லாவிட்டால் அவமரியாதையை சந்திப்பார் என அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.